வணக்கம். Palani Vinayaka Jothidam MP Aranganathan Gajamugan Astro TV சேனலுக்காகவும் நம்ம பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவு போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று காதலை பற்றி ஒரு போன பதிவு போட்ட சுக்கிரன் காதல் காரகன் சொல்லி, அடுத்து ராசியில காதல் ராசிகள், காதல் நட்சத்திரங்கள் அப்படின்னு இருக்கு. முதல் காதல் ராசிகள் அப்படிங்கிற பார்க்குறப்ப இப்ப மேச ராசி தர்ம ராசி, ரிஷப ராசி கர்ம ராசி, மிதுன ராசி காம ராசி, கடக ராசி மோட்ச ராசி அப்படின்ட்டு மிதுனம், அதாவது காற்று ராசிகள் பூராமே காதல் ராசிகள். மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்றும் காம ராசிகள். இந்த மூன்றில் ஆண் பிறந்தாலும் சரி பெண் பிறந்தாலும் சரி கண்டிப்பா லவ் பண்ணுவாங்க. இது முதல் ரகம். அப்ப காற்று ராசியான காம ராசிகள் மிதுனம், துலாம், கும்பம் இவை மூன்றும் காதல் ராசிகள். இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் காதல் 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 வந்தே தீரும். அடுத்து காதல் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீர நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், அனுசம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் ஆக இந்த 9 நட்சத்திரங்கள் காதலில் முதல் ரகம். அப்ப காதல் ராசிகள் மிதுனம், துலாம், கும்பம். காதல் நட்சத்திரங்கள் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், அனுசம், சதயம், திருவோணம். இந்த 9 நட்சத்திரங்களும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் காதல் நட்சத்திரங்கள். சரிங்க. ரெண்டாவது ஆப்ஷன் அப்படின்னு பார்க்குறப்ப பொதுவாக சொல்லுவோம் கடகம் கும்பம் காதல் செய்யும் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப கடகராசியில பிறந்தாலும் காதல் வரும், கும்பராசியில பிறந்தாலும் காதல் வரும். அப்ப கடகம் கும்பம் காதல் செய்யுங்கிறனால அந்த கடகராசி கும்பராசியில பிறந்தவங்க காதல் செய்ய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம சொன்னதுல வரும். அப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மகரம், இதெல்லாம் அந்த காதலை ஒட்டி ஒட்டி வரும். இவங்க மேக்சிமம் அதிகமாக காதல் பண்ணுவாங்க. சரி, எந்த காதல் வந்தாலும் அவர்களுக்கு 1, 5, 9 ராசிகள் வந்தால் அந்த காதல் சக்சஸ். 6, 8வது ராசிகளாக வந்தால் அந்த காதல் ஃபெயிலியர். அது எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. அப்போ 6, 8வது ராசிகளில் அந்த காதல் ராசிகள் வருதான்னு பாருங்க, அது காதல் கசக்கும். அப்போ 6, 8வது ராசிகள் காதலை கசக்க வைக்கும். 1, 5, 9 ராசிகள் காதலை இனிக்க வைக்கும். அப்ப காதலிப்பவர்கள் இந்த ராசிகள் இருக்காங்கன்னு பாருங்க. அவங்க காதல் சக்சஸ் ஆகுமா? சக்சஸ் ஆகும். காதல் போனி ஆகலையா? இந்த ராசியை பாருங்க. அப்ப ராசிகள் காதல் ராசிகளாக இருந்து அது 1, 5, 9 ராசிகள் இருந்தால், இப்ப நல்லா பாத்துக்கங்க, மிதுன ராசிக்கு துலாம் ராசி 5வது ராசி, மிதுன ராசிக்கு கும்ப ராசி 9வது ராசி, துலாம் ராசிக்கு கும்ப ராசி 5வது ராசி, கும்ப ராசிக்கு மிதுன ராசி 5வது ராசி, துலாமுக்கு மிதுனம் 9வது ராசி. ஒரு சர்க்கிள். அப்ப அந்த திரிகோணத்தில் வந்தால் காதல் சக்சஸ் ஆகும் என்பது உறுதி. நட்சத்திரங்களை பொறுத்தளவுல சொன்னேன், கார்த்திகை, ரோகிணி, சூரிய நட்சத்திரம், சந்திர நட்சத்திரம். அடுத்து மிருகசீலம் செவ்வாய் நட்சத்திரம், திருவாதிரை ராகுடைய நட்சத்திரம், புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம், ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம், அனுசம் சனி நட்சத்திரம், சதயம் ராகுடைய நட்சத்திரம், திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். அப்ப இதுல கேது நட்சத்திரம் மட்டும் வரல, அசுவினி மகம் மூலம் அல்ல, அது செகண்ட் இதில் நம்ம எடுத்துக்குவோம். அப்ப இந்த 9 நட்சத்திரங்கள் காதல் நட்சத்திரங்களாக வரும். இந்த நட்சத்திரங்களுக்குள் காதல் வந்தால் சக்சஸ் ஆயிடும். அப்ப இந்த 9 நட்சத்திரக்குள்ள மாறி மாறி ஆண் பெண் நட்சத்திரங்கள் இருந்தால் கண்டிப்பா காதல் சக்சஸ், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இது மாறி இருந்தால் சிரமம் தான். சரி, அதே மாதிரி ஒருவருடைய நட்சத்திரத்திற்கு 2வது நட்சத்திரம், 4வது நட்சத்திரம், 6வது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம், 9வது நட்சத்திரம் வெற்றி. அப்ப உங்க நட்சத்திரத்திற்கு 2, 4, 6, 8, 9வது நட்சத்திரங்களில் காதல் வந்தாலும் அது சக்சஸ் ஆகும்.
எட்டாவது நட்சத்திரம் வந்தாலும் ஏழாவது நட்சத்திரம் வந்தாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாது. அப்போ 3 7 11 வந்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாது, சக்ஸஸ் ஆகாது, அது பிரச்சனை வரும், டிவோர்ஸ் வரைக்கும் போகும். அப்போ காதல் நட்சத்திரங்கள், காதல் ராசிகள் இதன் அடிப்படையில் செலெக்ஷன் பண்ணணும். இப்படி செலெக்ஷன் பண்ணி நீங்கள் லவ் பண்ணால் கண்டிப்பாக லவ் சக்ஸஸ். அடுத்து காதல் ராசிகள் மிதுனம், துலாம், கும்பம் சொன்னோம். மிதுனம் புதனுடைய ராசி, துலாம் சுக்கிரனுடைய ராசி, கும்பம் சனியுடைய ராசி. அப்போ புதனும் சரி, சுக்கிரனும் சரி, சனியும் சரி காதலுக்கு துணை இருப்பார்கள். சுக்கிரனுக்கு எப்பவுமே சனி புதனும் நட்பு. எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க நம்ம முன்னோர்கள். இதான் காதல் ராசிகள், காதல் நட்சத்திரங்களை முதல் ரகம். இரண்டாவது ரகம் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.